Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாமை அரிசியில் ஒரு உப்புமா ரெசிபி தான். உப்புமானாலே யாருக்குமே ஆகாது. ஆனால் சிறுதானிய சாமை அரிசியில் உப்புமா செஞ்சால் ரொம்ப ஹெல்த்தியாகவும் டயட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிஷ்ஷாக இருக்கும். இதில் வெங்காயம் அப்புறம் பச்சை மிளகா காயெல்லாம் போட்டு கிச்சடி மாதிரியும் செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி நார்மலாக ப்ளைன் உப்புமா தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சாமை அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஏன்னா இது கொஞ்சம் அழுக்காக கொஞ்சம் வந்து நம்ம கழுவும் போதே தெரியும், அழுக்கு தனியாக வரும். ஒரு ரெண்டு மூணு வாட்டி நம்ம வாஷ் பண்ணி தண்ணி எடுத்து கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இது வாஷ் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்போ உப்புமாவுக்கு தேவையான தாளிப்பு ஐட்டம்லாம் எடுத்தாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் தாளிப்பு வந்து நம்ம சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு இப்போ நம்ம அலசி வச்சுருக்க இந்த சாமை அரிசியை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம் எண்ணெயில். இப்போ இந்த சாமை அரிசியை நல்லா வறுத்துக்கலாம் எண்ணெயில். கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது முக்கால் கப்பு இருந்தது, இதுக்கு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பாகத்துக்கு கிட்டத்தட்ட சேர்த்துக்கணும். ஒன்றுக்கு ஒரு ரெண்டே முக்கால் மூணு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கணும். அதுக்கு சால்ட் உப்பு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய சாமை அரிசி உப்புமா இது. இப்போ இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்லோவில் வச்சு தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா இந்த அளவு வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சாமை, குதிரைவாளி, திணை எல்லாத்துலேயுமே செய்யலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.